Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் அரைநெல்லிக்காய் ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரைநெல்லிக்காய் ஜாம் செய்கிறதுக்கு ஒரு கப் அரைநெல்லிக்காய், ஒரு கப் ஜீனி எடுத்து வச்சுருக்கிறேன். அரைநெல்லிக்காயை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். அரைநெல்லிக்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. ஜாம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குழம்பு சட்டி வச்சு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நம்ம அதில் கழுவுன அரைநெல்லிக்காயை போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இது ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். கொதி வந்து மூணு நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வடிகட்டியில் வடிய வச்சுக்கலாம். இந்த நெல்லிக்காய் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஜூஸாக குடிச்சிக்கலாம் அல்லது ரசமாக வச்சு சாப்பிடலாம். நெல்லிக்காய் ஜாம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு அடிகனமான வடைச்சட்டி வச்சுருக்கிறேன். இந்த நெல்லிக்காயை அதில் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஜீனியும் நெல்லிக்காயும் சேர்ந்து நல்லா இலகி வரும். இதிலே நம்ம கிளறி கொடுக்கணும். நெல்லிக்காயை எதுக்காக வேக வச்சு வடிகட்டினோம்னா அந்த நெல்லிக்காயில் உள்ள புளிப்பு நமக்கு கொஞ்சம் குறையும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இது யாருனாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு இனிப்பு புளிப்பு சுவையோட வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அரைநெல்லிக்காய் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி அரைநெல்லிக்காய் ஜாம் செஞ்சு வச்சிங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அரைநெல்லிக்காய் ஜாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இந்த ஜீராவோட ஊற ஊற ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான அரைநெல்லிக்காய் ஜாம் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.